வணக்கம், நான் Sudharson Mahesh. இந்தியா டுடேயினுடைய மூட் ஆஃப் the nation பத்தி நம்ம பேசிட்டு இருக்கிறோம். அந்த வகையில இந்த வீடியோல நாம இதுவரைக்கும் இந்தியா பார்த்த பல பிரதமர்கள், அதுல சிறந்த பிரதமர்கள் யாரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் கிட்ட அவர்கள் கேட்ட கேள்வி, மக்கள் அதற்கு என்ன மாதிரியான ரெஸ்பான்ஸ் கொடுத்திருக்கிறாங்க, டாப் 5 பிரதமர்கள் யாரு, நேருல இருந்து தற்பொழுது பிரதமரா இருக்கக்கூடிய நரேந்திர மோடி வரைக்கும் மக்களினுடைய சாய்ஸா சிறந்த பிரதமர்கள் அவர்களினுடைய செயல்பாடுகள் அடிப்படையில அவர்கள் மார்க் கொடுத்திருக்கிறாங்க. தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஐந்தாவது இடத்துல ஜவஹர்லால் நேரு இருக்கிறாரு. அவருக்கு 6% மக்கள் வந்து ஆதரவு கொடுத்திருக்கிறாங்க. அவர் பிப்ரவரி மாதத்தினுடைய மூட் ஆஃப் the நேஷனோட கம்பேர் பண்ணும் பொழுது 1% அதிகமா அவருக்கான வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்குது. நான்காவது இடத்துல மன்மோகன் சிங், 12% மக்கள் அவர் ஒரு சிறந்த பிரதமர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி மாதத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது 14% இருந்து 12%, 2% குறைஞ்சிருக்கிறாரு. மூன்றாவது இடத்துல இந்திரா காந்தி, 14% மக்கள் இந்திரா காந்தி தான் இதுவரைக்கும் இந்தியா பார்த்ததுல the best பிரதமர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பிப்ரவரி மாதத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது அவர் 10% பிடித்திருந்தாரு. தற்பொழுது 4% மக்கள் அதிகமா அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாங்க. ஸோ அடுத்தது இரண்டாவது இடத்துல அடல் பிஹாரி வாஜ்பாய். ஸோ அவர் வந்துட்டு 14% மக்கள் இவர் தான் சிறந்த பிரதமர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ போன பிப்ரவரி மாதத்தோட கம்பேர் பண்ணும் பொழுது 12% இருந்திருக்கிறார். இந்த மூட் ஆஃப் the நேஷன்ல 2% அதிகரித்து 14% இருக்கிறாரு. அண்ட் முதலிடத்துல தற்பொழுது பாரதத்தினுடைய பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி இருக்கிறாரு. 44% மக்கள் இவர் தான் இதுவரைக்கும் பாரதம் கண்ட பிரதமர்களை சிறந்த பிரதமர் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே நேரத்துல பிப்ரவரி மாதத்தினுடைய மூட் ஆஃப் the நேஷனோட நம்ம கம்பேர் பண்ணும் பொழுது 51% இருந்த மோடியினுடைய ஆதரவு அப்படின்றது தற்பொழுது 44% குறைஞ்சிருக்குது அப்படின்றத பார்க்க முடிகிறது. போன பிப்ரவரியோட கம்பேர் பண்ணும் பொழுது 7% அவருடைய செல்வாக்கு குறைஞ்சிருக்குது சிறந்த பிரதமர் அப்படின்ற இடத்துல அப்படின்றத நம்ம கவனிக்க முடிகிறது. ஸோ இதுதான் வந்துட்டு இந்தியா டுடேயினுடைய மூட் ஆஃப் the நேஷன்ல இந்தியாவினுடைய சிறந்த பிரதமர்கள் யார் அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது மக்களினுடைய சாய்ஸா அவர்கள் பிடித்திருக்கக்கூடிய பர்சன்டேஜ் அப்படின்றத கவனிக்க முடிகிறது. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.